சிங்களாக்கள் எல்லாம் இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, அவர் தமிழை வின் பண்ணிட்டான். srilanka ல கூடுதலாக சிங்களாக்கள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு தமிழனா என்ன கிடைச்சதுன்னா கொஞ்சம் பெருமைப்படுறேன்.
அண்ணா போனதால எனக்கு.
அச்சுவேலி ஆவரங்கால் ஒரே பிரதேசம் வந்தபடியா நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணோம்.
பங்களாதேஷ்காரனை ஸ்பான்சர் பண்ணி எடுத்து srilanka ல இது வரைக்கும் டாப் 10க்கு யாருமே தெரியல.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில், குறிப்பாக சொல்லணுமெண்டா முனியப்பர் கோயில் என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். இந்த இடங்களில் நீங்கள் பார்க்கும்போது நிறைய பேரை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்களில் ஆவரங்கால் பகுதியை சேர்ந்த ரமின்சன் அவர்களுடைய ஒரு பாராட்டு விழா சம்பந்தமான காணொலியை தான் பதிவு செய்ய போகிறோம். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு வெற்றியாளர்கள் இருப்பார்கள், ஒவ்வொரு வெற்றி இருக்கும். அந்த வகையிலே மிஸ்டர் கிளைம் இன்டர்நேஷ்னல் மாடலிங் என்ற போட்டியில் ஒரு 10 தரவரிசைக்குள்ள வந்திருக்கிற இந்த ரமின்சன் அவர்களுடைய பாராட்டு விழா என்ன மாதிரியெல்லாம் இடம்பெறப்பதுன்றதை தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த இடங்களில் பாருங்கள், பட்டாசுகள் கொளுத்தி அவரை இந்த முனியப்பர் கோயிலிருந்து அவருடைய இடம் அச்சுவேலி ஆவரங்கால் வரைக்கும் ஒரு பவனி மாதிரி சென்று தான் இந்த பாராட்டு விழா இடம்பெறப்போது. அந்த வகையில் இந்த இடங்களில் அவருடைய குடும்பஸ்தர் மற்றும் உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் அனைவரும் இணைந்து மாலை அணிவித்து அவரை பாராட்டி இந்த இடங்களில் அவருடைய அந்த வெற்றியை கொண்டாடுகின்ற ஒரு மெய்சிலுக்கக்கூடிய காட்சியை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம்.
என் பேர் கரண் ரமின்சன். இதுதான் என் அம்மா அப்பா. நான் ஃபஸ்ட் டைம் jaffna தமிழனா இந்த முறை போயிருக்கிறேன். இப்போ நான் எவ்வளோ கஷ்டம் இப்போ Philippines international model mister glam 2025.
எங்க போன என்ன விஷயத்துக்கு
நான் இந்த பெஜெண்ட் செய்தது பங்களாதேஷுக்காண்டி. பங்களாதேஷ்காரனை ஸ்பான்சர் பண்ணி எடுத்து நான் செய்தேன் பெஜெண்ட். அதோட நான் என்னென்னா ஒரு தமிழனா இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டானே எனக்கு மட்டும் தெரியும். அதோட இந்த முதலாக இந்த தமிழ் தாய்க்கு நம்ம நன்றி சொல்லிக் கொள்கிறது. என்ன இவ்வளோ கஷ்டத்துலேயே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தமிழனா செய்யணும்னு எனக்கு போனான். அவட இப்போ srilanka வில் கூடுதலாக சிங்களாக்கள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு தமிழனா என்ன கிடைச்சதுன்னா கொஞ்சம் பெருமைப்படுறேன். அவட 35 நாடுகள் வேறு ஒரு நாட்டிலேருந்து பங்கு பெற்று அதில் டோட்டலாக 10 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. ஃபைனல் 10 பேரில் 4 பேருக்கு மட்டும்தான் மிஸ்டர் கிளாம் பட்டம் கொடுத்தவங்க. மிச்சம் 4 பேரில் 10 பேர் செலக்ட் பண்ணி 10 பேரில் ஒரு ஆளாக நான் செலக்ட் ஆகினான். அதில் யாழ்ப்பாணத்தில் ஃபஸ்ட் டைமாக நான் முதலாக இந்த இதை எடுத்துள்ளேன். எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தமிழனா போய் இதை சாதிப்பது பெரிய விஷயம். அவட இப்போ சிங்களாக்கள் தான் கூடுதலாக இந்த நாட்டில் எல்லாரும் முடலாக போகிறது. தமிழாக்களே வாய்ப்பு இல்லை கொடுக்க மாட்டாங்க. அவட எனக்கு ஆதரவு இந்த மக்களுக்கும் எனக்கு இதுக்கு இந்த பிறகத்தை எனக்கு கூடுதல் ஆதரவு வந்தது. எனக்கு இது அது போன்று நான் தான் கூடுதலாக கஷ்டப்பட்டேன். ஏன்னா இந்த கஷ்டத்துலேயே எனக்கு உறுதியாக இருந்த அம்மா அப்பா நான் வந்து
நீங்க இருக்கிறது எங்க யாழ்ப்பாணத்துல?
ஜப்பானத்தில் நான் ஆவரங்கால்.
எப்படி அம்மா அப்பா சப்போர்ட் அது போறதுக்கு?
அம்மா அப்பா எனக்கு இது சப்போர்ட், நல்ல சப்போர்ட். எனக்கு இது செய்யணும், அது அப்படி செய்ய இப்படி செய்யணும். இப்போ தமிழனா பெருசாக எல்லாருக்கும் இந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்குறீல. நான் எனக்கு கஷ்டப்படேன். இப்போ இங்கே இருந்தால் முடிய மார்னிங்கில் ஜெஃப்னாலேருந்து பஸ் வரும் மார்னிங் 12 o'clock வரும்னா அங்கே கண்டி போகணும் கிளாஸுக்கு.
உங்களோட கோச் யார்?
ஏன்னா கோச் சான் மலை சிங்கள சார், அவர் தான் எனக்கு பழக்கி தந்தது.
ம்.
அவருக்கு நான் நன்றி இந்த இடத்துல சொல்லி கொள்கிறேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு பலன் கிடைச்சிருக்குது.
இப்போ உங்களை வந்து இன்றைக்கு இதில் welcome அங்கே கூட்டிகிட்டு போப்பீங்க?
இதே இப்படியே ஊர்வலமாக எங்களோட ஊருக்கு தான் கொண்டு வந்துறாங்க. ஆவரங்க இல்லைஞ்சுக்கிறோம்.
அங்கே என்ன நடக்க போகுது?
இவன் நடக்க போகுது, எனக்கு வரவேற்பு இல்லை.
ம்
அவட எனக்கு கேப்பி இப்போ என்னடா நான் பெருசாக ஊரில் சொல்கிறது பல பேர் எல்லாம் எனக்கு இவ்வளோ பேர் வந்தது எனக்கு பெரிய விஷயம்.
ம்
பெருசாக அவரது எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு இவ்வளோ வருவாங்க நான் எதிர்பார்க்கல. எனக்கு அதோட முக்கியமாக அந்த இல்லைஞ்ச ஆவரங்க இல்லைஞ்ச கிரௌண்டுக்கு தான் நன்றி சொல்கிறேன்.
ம்
ஏன்னா எனக்கு எடுத்து இவ்வளோ செய்கிறதுக்கு அதோட.
ம் சரி சரி,
சார் அம்மாவோட இப்போ
ஓகே ஆ
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி மகன் இந்த ஃபீல்டில்?
ஓ, எங்களை ஹாப்பியா இருக்கு. இவ்வளோத்துக்கும் தம்பியை கொண்டு இருக்கிற காரணத்துக்கு எங்கள் தம்பி லண்டன்ல இருக்கிற தம்பி தான் இவருக்கு முழு முழு காரணம்.
ம்.
அதை நான் கூடுதலாக பெருமைப்படுறேன். இவர் நல்ல இதுகளில் வந்ததுக்கு, துறையில் வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதண்டு ஹாப்பியா இருக்கிறோம். ம்.
உங்களோட மகளா தங்கச்சியா?
ஓ ஓ மக.
தங்கச்சி
தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி அண்ணா வின் பண்ணிட்டு வந்திருக்காரா அல்லது இந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததை நினைச்சு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அண்ணா போனதால எனக்கு நான் வந்துட்டு மிஸ் பண்றேன் அண்ணாவை ரொம்ப.
ஆ
நான் போனது எனக்கு கொஞ்சம் ஹாப்பி.
ஆ. இப்போ அண்ணா கூட்டிட்டு எங்கே போறீங்க?
எங்களோட ஊருக்கு போகிறேன்.
அங்கே எப்படி கொண்டாட்டமும்? ம்.
அச்சு ஏன் அச்சு வெளி போறாங்க?
இதுக்கான் வீடு சும்மா சுத்த பண்ணுங்க.
ஐயா எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு?
என்ஜாய்மெண்டா இருக்கு, ஜோலியா இருக்கு.
ஜொலியா இருக்கா?
சரியா இதான் இடம்.
இல்ல இல்ல, எங்க ஆவரங்கள் தான் இடம். நான் இது எங்க அச்சுவேலி பிரதேசம் அச்சுவேலியிலே ஒரு டவுன் இருக்கிறபடியா நாங்கள் அதுலேயும் வந்து எங்க எந்த அட்ரஸ் பக்கத்துல எங்களுக்கு இருக்கிறபடியா அச்சுவேலி ஆவரங்கள் ஒரே பிரதேசம் பண்ணபடியா நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணணும்ன்றபடியா இங்கே வந்தோம். பட் இப்போ எங்களுக்கு இந்த சொந்த ஊருக்கு வந்து நாங்கள் இனி போகிறோம். ஆவரங்கள் தான் எங்கள் சொந்த ஊர். பட் இதுவும் எங்களை நாங்கள் பிரதிநிதிப்படுத்தபடியா இங்கே நாங்கள் இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு ஃபன்னாக செய்யணும் தான், பொடியல் ஒரு கெத்தா செய்யணும் தான் செய்கிறோம் ஒழிய இனி வந்து தான் நாங்கள் கிராமத்துக்கு உள்ள போகிறோம்.
Number 3, Mr. Grand International, Karen Robinson.
கிராமிய மக்கள் எல்லாருமே இதை எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறாங்கன்னு பாருங்க.
The Grand and the women participant, the sixth ranker, Karen Robinson, Mr. Grand International. இந்த கிராமத்தின் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வரவேற்கின்ற உன்னதமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக மகிழ்ச்சியோடு இந்த கிராமத்தினுடைய இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பெரியோர்கள் அனைவரும் இணைந்து இன்றைய விழா நாயகரை வரவேற்கின்ற உன்னதமான தருணம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. எனவே உலகளாவிய ரீதியிலே பங்கு பெற்று மிஸ்டர் கிராண்ட் இன்டர்நேஷனல் என்ற விருதினை பெற்று அழகர் போட்டியில் ஐந்தாவது இடத்தினை தக்க வைத்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த கரண் ரவீந்திரன் அவர்களை வருக வருகவென இந்திய இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலும் விவேகானந்தா சனசமூக முயற்சியினாலும் ஊக்கத்தினாலும் வெற்றியினை ஈட்டி நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த மிஸ்டர் கிராண்ட் இன்டர்நேஷனல் பெருமையோடு பிரசன்னமாக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவின் நாயகன் கரண் ரவீந்திரன் அவர்களை மீண்டும் ஒருமுறை இந்திய இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலும் வருக வருகவென பெரு மனதோடு வரவேற்று நிற்கின்றோம். தற்பொழுது விழா நாயகன் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதிகள் மாலை அணிவித்து கௌரவிக்கின்ற நிகழ்வு மைதான நுழைவாயிலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலக இன்றைய நிகழ்வின் நாயகனாக விளங்குகின்ற மிஸ்டர் கிராண்ட் இன்டர்நேஷனல் கரண் ரவீந்திரன் அவர்களை இந்திய இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலும் இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பிலும் விவேகானந்தா சனசமூக நிலையத்தின் சார்பிலும் ஆவரங்கால் வாழ் சார்பிலும் பெருமனதோடு வருக வருகவென வரவேற்று இருக்கின்றோம். இப்போது நாம் எத்தனையோ பாராட்டு நிகழ்வுகள், கௌரவிப்பு நிகழ்வுகளை கண்டிருக்கின்றோம். கல்வித்துறை சார்ந்த பாராட்டு நிகழ்வுகள், கலைத்துறை சார்ந்த பாராட்டு நிகழ்வுகள், விளையாட்டுத்துறை சார்ந்து தற்பொழுது நாடு திரும்பி எங்களுடைய ஆவரங்கால் மண்ணை நோக்கி வந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் கரண் ரவீந்திர அவர்களை மீண்டும் எங்களுடைய உறவுகள் சார்பில் பெருமனதோடு வரவேற்று நிற்கின்றோம். இன்றைய நிகழ்வின் சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பழுகாமம் வடக்கு பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர் திரு சவராஜசிங்கம் ஐயா அவர்களையும், அச்சுவேலி கிராம சேவகர் திரு வி கோகுலதாஸ் அவர்களையும், இன்றைய நிகழ்வில் தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற சமாதான நிலையவான் திரு பி கஜேந்திரன் அவர்களையும், இன்றைய நிகழ்வில் நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மிஸ்டர் கிராண்ட் இன்டர்நேஷனல் தம்பி கரண் ரமேசன் அவர்களை மீண்டும் ஒருமுறை இன்முகத்தோடு வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம்.
இன்றைய
எங்களுடைய மாவட்டத்திற்கும் எங்களுடைய கிராமத்திற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தம்பி ரமின்சன் அவர்களுக்கு உண்மையிலேயே இந்த ஏற்பாடு, இந்த விழா ஏற்பாடு இதை விட இன்னும் பெரிய அளவிலே செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. உடனடியாக இந்த விழாவை ஏற்பாடு செய்து இந்த இளைஞர்கள் மகிழ்ச்சியோடு இந்த விழாவினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்விழா ஒரு பெரிய விழா என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் அவருடைய உடனடி
வணக்கம், மிக்க நன்றி. மாலை வணக்கம். நான் ஃபஸ்ட் டைமாக மிஸ்டர் கிளாம் இன்டர்நேஷ்னல் 2025 பிலிப்பீன்ஸ் நாட்டுக்கு போயிருந்தேன். அதுவும் நான் srilanka செய்யல, நான் பங்களாதேஷ், என்னை பங்களாதேஷ் நாட்டுக்காண்டி ஒரு இளைஞர்களை கூப்பிட்டு நான் போனேன். அவரோட இப்போ தமிழ் பீப்புள்ஸை தமிழாக்களை பொறுத்த வரைக்கும் தமிழாக்களுக்கு இப்போ மாடலிங்கண்டா என்னன்னு தெரியாது. அப்போ அதால் இப்போ சிங்களாக்களுக்கு தான் கொடுத்தா வாய்ப்பு கிடைக்க கூடாது நாட்டில். இப்போ சிங்களம் தான் இப்போ நாங்கள் srilanka பொறுத்த வரைக்கும் சிங்களம் தான் எப்போதும் இப்போ கூடுதலாக இருக்கு. ஆனால் தமிழருக்கு எப்போதும் அடிமையாக வச்சிருக்காரு, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ மாடல் நீங்கண்டா என்ன அது இப்போ நார்மலாக இருக்க கன மாணவர்கள் தங்களுடைய துறைகளை அறிஞ்சு வந்து தங்களுக்கு தேவையானதை தேடி போகலாம். இப்போ நானும் அப்படிதான். எனக்கு ஊக்குவிச்சது என்னோட அண்ணாவோட தான் ஊக்குவிச்சது. நான் ஊக்கி தான் இந்த இடத்துல இருக்கிறேன். இந்த இது கூடி அவர் தான் சொந்தம். நான் சும்மா கழுத்துல மட்டும் தான் போட்டுக்கிறேன்.
இப்போ நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்டா அவர் தான் காரணம். இப்போ நான் இப்போ எல்லாரும் சொல்லிச்சுன்னா ஓட் லிஸ்ட்ல அது பிரச்சனை இது பிரச்சனை இப்போ இது இருக்கு எல்லாரும் கழிச்சு. ஆனால் அதில் கொஞ்சம் ஊக்குவிச்சா நான் இன்னும் எங்களோட நாட்டுக்கும் எங்களோட தமிழ் மண்ணுக்கும் ஒரு இன்னும் பெரிய வெற்றியை நான் கொண்டு வந்திருப்பேன். பட் என்னால் அவ்வளோத்துக்கு என்ன ஒரு சப்போர்ட்டிங் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் சப்போர்ட் தந்த தமிழ் மக்கள். அவட என்னோட 4 பேர் வந்து சிங்களாக்கள் 4 பேர் வந்து என்னுடைய ஆசான் சான் மலேவி சார், சிங்கள சார் தான். இப்போ எல்லாரும் யோசிப்பீங்க என்ன ஒரு தமிழன் போய் அந்த இடத்துக்கு போயிருக்கான். இப்போ ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு குறை சொல்லிடணும். இப்போ இவன் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான். இப்போ மாடலிங்கண்டா ஒரு இது, அதுவும் ஒரு கண்பான இதுதான். இப்போ ஆக்கள் நினைக்கிறது மாடலிங் போயிட்டான் அது தப்பான இது அப்படி இப்படின்னு கல விமர்சனங்கள் வரும். ஆனால் அதை பற்றி நம்ம கற்றுக்கணும். இப்போ நான் படிப்படியாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னா என்னோட இடத்துக்கு போனேன். எனக்கு தான் தெரியும் இவ்வளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நான் விடிய மார்னிங் jaffnaலேருந்து கண்டிக்கு போவேன். இப்போ கண்டிக்கு போயிட்டு அங்கே கிளாஸ் முடிச்சுட்டு நோட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே வருவேன். வந்து 3 மந்த் நான் கஷ்டப்பட்டேன் இந்த இதுக்காண்டி. கஷ்டப்பட்டு அதில் 100 பேர், 100 பேரில் ஒரு ஆள் தான் செலக்ட் பண்ணுவாங்க மிஸ்டர் கிளாமில். அதில் நான் நினச்சி நான் செலக்ட் பண்ண மாட்டேன்னு தான் நான் நினச்சி கொண்டு இருந்தேன். ஆனால் அவ்வளோ நான் செலக்ட் பண்ணி இப்போ பங்களாதேஷுக்காண்டி செய்ய போனேன். அதோட தமிழ் மக்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களும் உங்களோட முயற்சியை கைவிடாமல் எந்த விஷயம் வேணாலும் எந்த துறையினாலும் நீங்கள் முன்னேறலாம். எப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்யலை. இப்போ சிங்களாக்களை பார்த்தீங்கன்னா அவங்க தங்களுக்கு எங்களை கீழே வச்சு இருக்கதான் யோசிப்பாங்க. நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது, நாங்களும் மிக உயரணும். அப்படி இருந்தால் மட்டும் ஒன்றும் செய்யலை. இப்போ தமிழை ரெண்டு இடத்துக்கு காட்டணும். ஏன்னா நாங்களும் ஒரு தமிழன் தான். தமிழன் அந்த இடத்துக்கு போகிறது எவ்வளோ கஷ்டப்படுன்னு வேற சிங்களாக்கள் எல்லாம் இப்போ என்ன நினைப்பாங்கன்னா அவர் தமிழை வின் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு ஒரு துறையில ஒரு ஆற்றல் இருந்தால் நீங்கள் அந்த துறையை நோக்கி நீங்கள் போகலாம். இப்போ இலங்கையில மாடலிங் மட்டும் தான் துறை இல்லை, கனவு துறை இருக்கு. இப்போ எல்லாரும் யோசிப்பாங்களா ஆம்பளை மட்டும் தான் மாடலிங் போகலாம் அப்படின்னு இல்லை, கேர்ள்ஸும் போகலாம். அது இப்போ கூடுதலாக ஆட்கள் யோசிக்கிறது மாடலிங்கண்டா இவன் என்ன அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறார். மாடலிங்ன்றது அதுவும் ஒரு டீச்சிங் தான். இப்போ டீச்சிங்ல ஒன்று படிச்சு தான் நான் அந்த இடத்துக்கு போகணும். இப்போ நார்மலான அடுத்தவதுக்கு வா அங்கே வந்து போ இங்கே வந்து போயிடாது. இப்போ நான் இந்த இடத்துக்கு எனக்கு சப்போர்ட் வந்தது இந்த அம்மா அப்பா வேறு தரிசனம். இப்போ எனக்கு இவ்வளோத்துக்கு நான் இந்த ஹெல்ப் பண்ணது ஃபுல்லாகவே அண்ணா. இந்த விழாவில் அவர் இல்லை. அவட இப்போ நான் பெருசாக அந்த ஊரில் பெருசாக நான் அவ்வளோ பெருசாக பழக்கமும் இல்லை, பெருசாக சேர்றதும் இல்லை. ஆனால் எனக்கு இவ்வளோ பீப்புள் வந்தது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது.
சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து போட்டு ஒரு கேக் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, யாரு அனுப்பியிருப்பா? அதுவும் உங்களுக்கு ஒரு பாராட்டு நடக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. பாராட்டு நடக்கிறதே ஒரு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு நடுவுல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தா அது உங்களுக்கு மேலும் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி யோசிச்சு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே அண்ணா.
யூகேல அண்ணா இருக்காங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
Gltharshan.
அனுப்பியிருப்பாங்களா?
எஸ், அவர் தான் அனுப்புவார் கூடல.
அண்ணாவா தான் இருக்கும் அனுப்புறேன்டா. அப்படியா?
யா, இல்லாட்டி பெரியம்மா.